கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. பரிந்து பேசுபவர்கள் எங்கே? என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார். அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார். அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டார். ஏசாயா ஐம்பத்தி மூன்று பதினொன்று பதினெண்டு. என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்கள் ஆக்குவார். இந்த அறிவு உண்மையில் இணையற்றதாகும். இவ்வுலகத்தின் அறிவானது ஒரு மனிதனை தன்னைத்தான் நீதிமானாக்கி மற்றவர்கள் மீது எல்லா குற்றத்தையும் சுமத்திவிட செய்யும் இயல்புடையது. கர்த்தராகிய இயேசு பரிசேயரிடம், நீங்கள் மனுஷர் முன்பாக உங்களை நீதிமான்களாக காட்டுகிறீர்கள், லூக்கா பதினாறு பதினைந்து என்று கூறினார். தெய்வீக அறிவானது இதற்கு எதிர்மாறாக செயல்படுகிறது. இது ஒருவன் தன் மீதே எல்லா குற்றங்களையும் ஏற்றுக்கொண்டு மற்றவர்களை நீதிமான்களாக்க அவனுக்கு உதவி செய்கிறது. நமக்கு இந்த தெய்வீக அறிவு உண்டா? ஜபத்தில் பிரசவ வேதனைப்படுவதற்கு அல்லது பரிந்து பேசுவதற்கு இந்த இணையற்ற அறிவு ஏன் அவசியமாயிருக்கிறது? உண்மையான பரிந்துரையாளர்கள் மற்றவர்களின் அக்கிரமங்களை சுமக்க வேண்டியதாய் இருப்பதினாலேயே அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார். ஒருவன் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்தால் அவனுக்காக வேண்டிக் கொள்பவன் தானே அந்த பாவத்தை செய்தது போல தேவனிடத்தில் வேண்டிக் கொள்கிறான். எனவேதான் கிறிஸ்து அவர் அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டார் என்று நாம் வாசிக்கிறோம். மேலும் கிறிஸ்து அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார் என்றும் கூட நாம் வாசிக்கிறோம். அதாவது அவர் அக்கிரமக்காரருடன் தம்மை ஒன்றாக்கி கொண்டார். வியாதியின் அகோரத்தினால் மிக அதிகமாக வேதனையை அனுபவித்து கொண்டிருக்கும் ஒருவருக்காக நாம் ஜெபிக்கும் போது நாமே நம்முடைய சரீரத்தில் அக்கொடிய வேதனையை அனுபவித்து கொண்டிருப்பது போல் நினைத்து ஜெபிக்க வேண்டும். மரண தருவாயில் இருக்கும் ஒருவருக்காக நாம் ஜெபிக்கும் போது நம்மை நாமே அவருடைய இடத்தில் வைத்து ஜெபிக்க வேண்டும். அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றுகிறார். நம்முடைய ஆத்துமாக்கள் இரண்டாம் மரணத்தை சந்திக்கும்படி நரகத்தை நோக்கி போய்கொண்டிருந்தபடியால் கர்த்தராகிய இயேசு மிகுந்த வியாகுலத்துடன் நமக்காக வேண்டுதல் செய்தார். கர்த்தராகிய இயேசுவை போல் மற்றவர்களுக்காக ஜெபத்தில் பிரசவ வேதனைப்பட்டு பரிந்து பேசி வேண்டிக் கொள்பவர்கள் எங்கே? ஆமேன்.